கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆனு எக்காலமும் எப்போதும் பொய்யாக ஆகாது. காரணம் என்னவென்று கேட்டால், இந்த குர்ஆன்ல உள்ள எல்லா வார்த்தையும் அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ்வுடைய வார்த்தை என்னைக்கும் பொய்யாகாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தையும் என்னைக்கும் எப்போதும் பொய்யாகாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹல் அஸீம், நுஸல்லி வ நுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கரீம் வ ஃபீ ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபிஹி. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். وقال النبي صلى الله عليه وسلم: القرآن حجة لك أو عليك. وقال أيضا: إن الذي ليس في جوفه شيء من القرآن كالبيت الخرب. وقال أيضا: القرآن حجة لك أو عليك، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனின் மீது உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவில் அமர்ந்திருக்குகின்ற, வர இருக்குகின்ற, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்குகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாக்கட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஆமீன் சொல்லுங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் இந்த நாளை கண்ணியமான நாளாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்குகின்றான். இன்னும் சொல்லப்படுகிறது, சூரியன் எல்லா நாளும் உதிக்கிறது, ஆனால் இந்த ஜும்மாவுடைய நாளில் காலையில சூரியன் உதிப்பது போல் சூரியன் உதிப்ப உதிப்பதனுடைய சிறப்பு இந்த நாளை விட வேறு எந்த நாளுக்கும் அந்த சிறப்பு கிடையாது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப இந்த ஜும்மாவுடைய நாள் இருக்குது, அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு நாளாக இருக்கிறது.
கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு அனுப்பினான். அதிலும் குறிப்பாக யாரை படைக்கவில்லை என்று கேட்டால், இந்த முழு சமுதாயத்தையும் வான பூமியை படைக்க மாட்டேன் என்று சொன்னானோ அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு நபியாக அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலாவால் நோன்புடைய மாசத்தில் லைலத்துல் கத்ர் என்ற இரவில் குர்ஆனை நம்முடைய உம்மத்திற்கு அல்லாஹ் ஒரு அருட்கொடையாக அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். இந்த குர்ஆனை பத்தி சொல்லும் போது அல்லாஹு தாலா முதலாவது குர்ஆன்ல என்ன சூரா இறக்கியிருக்கானா, சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் என்பார் அல்லாஹு தாலா இறக்குகின்றான். இரண்டாவது சூரா சூரத்துல் பக்கரா என்று சொல்லக்கூடிய, அதுக்கு என்ன அர்த்தம்னா பசுமாடு. சூரத்துல் பக்கரா என்ற அந்த சூறாவை அல்லாஹு தாலா இறக்கியிருக்கின்றான் இரண்டாவது சூறாவாக. அந்த சூறாவை அல்லாஹ் ஆரம்பிக்கும் போது அலிஃப் லாம் மீம். இந்த அலிஃப் லாமுக்கு என்ன அர்த்தம்னா தஃசீர்ல இமாமார்கள் எழுதுவாங்க, அதாவது அல்லாஹு ஆலம் பி முராதி. நீ நீ குர்ஆனை ஓதும்போது பார்த்திருப்பீங்க, அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் மீம் சாத், அலிஃப் லாம் ரா, காஃப் ஹா யா ஐன் சாத், இது மாதிரி உள்ள அத்தியா இது மாதிரி உள்ள ஆயத்துகளுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான் இதை அறிவார்கள், வேற யாரும் இதை அறிய முடியாது என்பதாக தஃசீர்ல இமாமார்கள் நமக்கெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. இது முதலாவது ஆயத்து. இரண்டாவது ஆயத்தாக அல்லாஹ் இறக்கி காட்டும் போது ஸாலிகல் கிதாப், இந்த வேதம் ஆகிறது, இந்த குர்ஆன் ஆகிறது, லா ரைப ஃபீ, இந்த குர்ஆன்ல எந்தவித சந்தேகமும் இல்லை. யாரு எந்த பெரிய கொம்பனாக இருந்தாலும் இந்த குர்ஆனை குறை சொல்ல முடியாது. ஏனென்று கேட்டால் இது என்னுடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தை எவனாலும் பொய்ப்படுத்த முடியாது என்பதாக சொல்லித்தான் அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ, இந்த குர்ஆன்ல எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதாக சொல்லித்தான் ஆரம்பிக்கிறான். இதை பத்தி கிதாபில் எழுதும் போது அமெரிக்கால உண்மையான சம்பவம், அமெரிக்கால ஒரு ஞானி இருந்தாரு. அவரு பெரிய ஆராய்ச்சியாளர். எப்படி என்று கேட்டால் அவர் முஸ்லீம் கிடையாது, காஃபிர் கிடையாது, கிறிஸ்துவர். இப்படிப்பட்ட ஒரு அறிஞர் இருந்தாரு. அவர் என்ன பண்றாருன்னா எல்லா வேதத்தையும் தௌராத், இன்ஜீல், ஜபூர் இந்த மூன்று வேதத்தையும் ஆராய்ச்சி செஞ்சாரு. லாஸ்டாக ஃபுர்கான் குர்ஆனையும் அவர் ஆராய்ச்சி செய்றாரு. இப்ப சூரத்துல் ஃபாத்திஹால இருந்து ஆராய்ச்சி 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 செஞ்சுக்கிட்டே வராங்க. இப்ப வரும்போது ஒரு ஆயத்து தென்படுது. குர்ஆன்ல அஹ்ஸாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆய் ஒரு ஆயத்து இருக்கு. அதுல என்ன ஆயத்துன்னா, மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபிஹி. அதாவது இது இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்துல மா ஜஅலல்லாஹ், அல்லாஹ் யாருக்கும் படைக்கல, அல்லாஹ் படைக்கல, லி ரஜுலின் ஆணுகளுக்கு, ஆண்களுக்கு அல்லாஹு தஆலா படைக்கவில்லை. என்ன படைக்கலன்னா மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபிஹி, அவனுடைய உள்ளத்துல இரண்டு இதயங்கள். எந்த ஒரு ஆணுக்கும் அவனுடைய நெஞ்சியில இரண்டு இதயத்தை, இரண்டு ஹார்ட்டை அல்லாஹு தஆலா படைக்கவில்லை என்பதாக குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இப்ப இவரும் என்ன பண்றாருன்னா யோசிக்கிறாரு, அல்லாஹ் சொன்னா தெளிவாதானே சொல்லுவான், இந்த இடத்துல லி ரஜுலின் ஆணை மட்டும் தான் குறிக்குது, அப்ப இம்ரஅத்துன் பெண்ணுக்கு இரண்டு இதயம் இருக்கிறதா என்பதாக இவர் யோசிக்கிறாரு. ஏனென்றால் அல்லாஹ் சொல்லும்போது தெளிவாக சொல்லுவான். இந்த இடத்துல அல்லாஹ் கூறும்போது இப்படி சொல்லியிருக்கணும், லி ரஜுலின் வ இம்ரஅத்தின், எந்த ஒரு ஆணுக்கும் எந்த ஒரு பெண்ணுக்கும் இரண்டு ஹார்ட் படைக்கவில்லை என்பதை அல்லாஹ் சொல்லியிருக்கணும். ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லும் போது ஆண்களுக்கு இரண்டு இதயங்கள் அல்லாஹ் படைக்கவில்லை. அப்ப அவர் யோசிக்கிறாரு, அப்ப ஆண்களுக்கு இரண்டு இதயம் படைக்கலைன்னா பெண்ணுக்கு இரண்டு இதயம் இருக்குதா என்பதை யோசிச்சு அவர் என்னன்னா ஒரு காலேஜோடைய சாராக இருக்கிறாரு, ப்ரொஃபஸரா இருக்கிறாரு. காலையில போறாரு, ஸ்கூலுக்கு போ காலேஜுக்கு போறாரு. போயிட்டு அந்த காலேஜ்ல இஸ்லாமிய வாலிபர் இருக்கிறாங்க, ஹிந்து வாலிபர் இருக்கிறாங்க, கிறிஸ்துவ வாலிபர் இருக்காங்க. எல்லாரும் பொதுவா இருக்கும்போது கேள்வி கேட்கிறாரு, இங்க பாருங்கப்பா, இன்னைக்கு வந்து பாடம் என்னன்னா இது மாதிரி ஒரு குர்ஆன் சம்பந்தப்பட்ட பாடம் என்னன்னா, நான் எல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சேன், ஆனா குர்ஆன்ல ஒரு ஆய ஆயத்து வருது, மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபிஹி, எந்த ஒரு ஆணுக்கும் அல்லாஹ் இரண்டு இதையும் படைக்கவில்லை என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான். அல்லாஹ் சொன்னா தெளிவாக சொல்லுவான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் ஆணை மட்டும் தான் குறிக்கிறான், பெண்ணுக்கு அப்ப இரண்டு ஹார்ட் இருக்குதா என்பதாக ஒரு இவர் கேட்கிறாரு. ஒரு காமன் நேரம் கழிச்சு ஒரு இஸ்லாமிய வாலிபர் எந்திரிக்கிறாரு, ப்ரொஃபஸரு நீங்க அனுமதி கொடுத்தா நான் அதுக்கு நான் ஆன்சர் சொல்லுவேன் என்பதாக சொல்றாரு. சரிப்பா நீ சொல்லுப்பா, என்னப்பா கேட்கும் போது அப்ப அந்த இஸ்லாமிய வாலிபர் சொல்றாரு, இது மாதிரி ப்ரொஃபஸரு, அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் சொன்னா தெளிவாக தான் சொல்லுவான், இந்த விஷயத்திலையும் அல்லாஹ் தப்பாலாம் சொல்லல, தெளிவாக தான் சொல்லியிருக்கான். என்னப்பா தெளிவா சொல்லியிருக்கான், சொல்லுப்பா, தெளிவா சொல்லுப்பா நீ என்னமா சொல்லும் போது அந்த இஸ்லாமிய வாலிபர் அழகான பதில் சொன்னாரு, எந்த ஒரு ஆணுக்கும் அல்லாஹ் இரண்டு ஹார்ட்டை படைக்கவில்லை, ஆனா பெண்ணுக்கு அல்லாஹ் படைச்சிருக்கான் என்பா சொல்லிட்டு அதுக்கு பதில் சொல்றாரு. இது மாதிரி ஒரு பெண்ணு கர்ப்பத்துடைய காலத்துல அவளுடைய கர்ப்பப்பையில ஒரு குழந்தை இருக்குது இருக்கும். அப்ப ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும் போது மூணு மாசம், நாலு மாசம், அந்த மாதிரி ஒன்பது மாசம் இருந்தால் பத்து மாசம். இந்த பத்து மாசமும் ஒரு பெண்ணு தன்னுடைய வயிற்றுல குழந்தையை சுமக்கிறாள். அப்ப பெண்ணுக்கு ஒரு ஹார்ட் இருக்குது, அவளுடைய கர்ப்பப்பையில ஒரு ஹார்ட் இருக்குது என்பதாக சொல்லி விளக்குறாரு. இந்த சார் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாரு, புல்ல அரிச்சு புல் அரிச்சிருச்சு உடம்புல. இது மாதிரி எப்படி உனக்கு மட்டும் இப்படி கிடைச்சிச்சு, ஆன்சர் எப்படி தெரிஞ்சிச்சு? இல்ல, இந்த குர்ஆனை குர்ஆனா விளங்க வேண்டும். இந்த குர்ஆனை நம்ம எந்த கண்ணோட்டத்துல பாக்குறோமோ அந்த கண்ணோட்டத்துல தான் அல்லாஹ் நமக்கு காட்டுவான். நான் குர்ஆனை நல்ல கண்ணோட்டத்தால விளங்கியிருந்தேன், அதனால அல்லாஹ் தஆலா எனக்கு இந்த ஆற்றல் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அப்ப அந்த இஸ்லாமிய வாலிபரை கூப்பிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொண்ட சம்பவத்தையும் நாம் எல்லாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆனு எக்காலமும் எப்போதும் பொய்யாக ஆகாது. காரணம் என்னவென்று கேட்டால், இந்த குர்ஆன்ல உள்ள எல்லா வார்த்தையும் அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ்வுடைய வார்த்தை என்னைக்கும் பொய்யாகாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தையும் என்னைக்கும் எப்போதும் பொய்யாகாது. அப்ப அந்த குர்ஆனு உண்மையான வேதம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த காலத்துல குர்ஆனை எடுத்துக்கொண்டால் எத்தனை பேர் குர்ஆனை ஓதுகிறோம்? எத்தனை பேர் குர்ஆனை ஓதுகிறோம்? யோசிச்சு பாருங்கள். முந்தைய காலம் இருந்தது, சஹாபி பெண்மணி காலம் இருந்தது. எப்படி என்று கேட்டால், மற்ற மாசத்தை விட நோன்பு மாசம் வந்தா வீட்டுல உள்ள நாலு பெண்கள் இருப்பாங்க, சில வீட்டுல அஞ்சு பெண்கள் இருப்பாங்க, சில வீட்டுல மூணு பெண்கள் இருப்பாங்க. போட்டி போட்டு ஓதுவாங்களா. இந்த ரூம்ல பார்த்தா குர்ஆன் சவுண்டு கேட்கும், இந்த ரூம்ல பார்த்தா குர்ஆன் சவுண்டு கேட்கும், அந்த ரூம்ல குர்ஆன் சவுண்டு கேட்கும். லாஸ்ட்ல நோன்பு முடிஞ்ச பிறகு எல்லாரும் ஒன்னா இருப்பாங்களாம். ஒன்னா இருக்கும்போது கேட்பாங்களா, இது மாதிரி நீ முப்பது நாள் எத்தனை குர்ஆன் ஓதுன? ஏன்னா பத்து ஓதுனேப்பா. இவங்க சொல்லுவாங்க, நான் எட்டு தான்ப்பா ஓதிருக்கேன், நீ பத்து ஓதிட்டியாப்பா, ச்சே அல்லாதாப்பா, அல்லாஹ் எனக்கு இது மாதிரி பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படி கவலைப்படுவாங்க, இப்படி கவலைப்படுவாங்க. ஆனா இந்த காலத்துல போனை நோண்ட முடியலன்னு சொல்லி கவலைப்படுறாங்க. என்னடா காலையில ஆறு மணிக்கு போன் நோண்டுறோம், சீக்கிரம் ஆறு மணி ஆயிருது, பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஆக்கணும், இது மாதிரி வீட்டுல உள்ள வேலை இருக்குன்னு சொல்லி போனை பத்தி கவலைப்படுறாங்க. அந்த காலத்துல குர்ஆனை குர்ஆனாக மதிச்சார்கள். இந்த காலத்துல குர்ஆனை எப்படி மதிக்கிறார் என்று கேட்டால், நோன்புடைய மாசத்துக்கு முந்தின மாசம் அல்வா பிறன்னு சொல்லுவாங்க, எங்க ஊர்ல அல்வா பிறன்னு சொல்லுவாங்க, இங்க எப்படின்னு தெரியல. ஷாபானுடைய மாசத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியில வீடை சுத்தம் பண்ணுவாங்க. சுத்தம் பண்ணும் போது அந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஸ்டாண்டை பார்க்கும்போது சரி வீடெல்லாம் சுத்தம் பண்ணோம், குர்ஆனே சுத்தம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நோன்புடைய மாசத்துலதான் குர்ஆனை தட்டுவார்கள். காரணம், தூசி படிஞ்சிருக்கும், அவ வீடு கூட்டினால தூசி இருந்தா மேல இருந்து ப-, வந்துரும். இப்படித்தான் குர்ஆனை மதிக்கிறார்கள் இன்றைய காலத்துல இஸ்லாமிய பெண்களும் சரி, இஸ்லாமிய ஆண்களும் சரி. கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். குர்ஆனை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த குர்ஆன் நமக்கு நேர்வழி காட்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இமாமார்கள் பதிவு செய்யும் போது சொல்லுவாங்க, அதாவது முபாலகா நகி, நான் யாரை குறிப்பிட்டோ சொல்லல, ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளை, பிள்ளை பிறந்தவன கொஞ்ச நாளை கழிச்சு குர்ஆனை கத்துக் கொடுக்கல, அதே மாதிரி வாலிபம் அடைஞ்ச பிறகு குர்ஆனை கத்துக் கொடுக்கவில்லை என்று கேட்டால் அவன் ஒரு தகப்பனாக இருக்க தகுதி இல்லை என்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப எந்த அளவு குர்ஆனுடைய சிறப்பை நம்ம எல்லாம் வழங்கி வச்சிருக்கோம் யோசிச்சு பார்க்கணும். முந்தைய காலத்துல சஹாபி பெண்களும் சரி ஆண்களும் சரி குர்ஆனை அதிகமாக ஓதினார்கள், அர்த்தத்தை தெரிஞ்சு ஓதினார்கள். ஆனா இன்றைய காலத்துல குர்ஆனை தொடக்கூட மாட்டேங்கிறோம். எப்படி ஓதுவோம், எப்படி ஓதுவோம் யோசிச்சு பாருங்கள். குர்ஆனுடைய சிறப்பை நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்கள். குர்ஆனை எந்த அளவுக்கு மதிக்கிறோம், குர்ஆனை எந்த அளவுக்கு மதிக்கிறோம் நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, ஒரு ஹதீஸ்ல வருது, சஹீஹான ஹதீஸ், இன்னல்லதி லைஸ ஃபீ ஜௌஃபிஹி ஷைஉம் மினல் குர்ஆனி கல் பைத்தில் ஹர்ப். எந்த உள்ளத்துல குர்ஆன் இல்லையோ, எந்த உள்ளத்துல குர்ஆன், குர்ஆனுடைய ஒரு ஆயத்து கூட உள்ளத்துல இல்லையோ, கல் பைத்தில் ஹர்ப், அது கபிர்ஸ்தானுக்கு சமம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கல் பைத்தில் ஹர்புக்கு என்ன அர்த்தம்னா, பாழடைஞ்ச வீட்டுல யார் இருப்பா? ஷைத்தான் இருப்பான், ஜின்னு இருப்பாங்க, கெட்ட ஜின் இருப்பாங்க. அப்ப இந்த ஜின்கள்லாம் எங்க இருக்குன்னா கபிர்ஸ்தான்ல தான் இருக்கும். அப்ப ஒரு மனிதனுடைய உள்ளத்துல, உள்ளத்துல குர்ஆனுடைய எந்த ஆயத்தும் ஞாபகம் இல்ல, ஓதல அப்படி என்று கேட்டால் அந்த உள்ளம் பாழடைந்த வீடை போன் என்கிற, என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தை அல்லாஹ் அழிக்க போகும்போது இஸ்ராஃபிலை வச்சு அல்லாஹ் சொல்லுவானா, நீங்க சூர் ஊதுங்க. அப்ப அவங்க என்னன்னா சூர் ஊதுவாங்களா, வா, பூமியில உள்ள எல்லா வஸ்துக்களும் அழிக்கப்பட்டுரும், பூமியில உள்ள எல்லா மக்களும் அழிக்கப்பட்டு விடுவார்கள், எல்லா வஸ்துவும் இந்த உலகத்துல என்னென்ன இருக்குதோ எல்லா வஸ்துக்களும் அழிக்கப்பட்டு விடும். இப்ப அல்லாட்ட வருவாங்களா, யா அல்லாஹ், இது மாதிரி நான் எல்லாத்தையும் அழிச்சிட்டேன் யா அல்லாஹ், இது மாதிரி ஒன்னும் அல்லாஹ் கேட்பானா, இப்ப யார் இருக்கா? அப்ப அவங்க சொல்லுவாங்களா, அரிசை சுமக்கக்கூடிய எட்டு மலக்குமார்கள் இஸ்ராஃபில், இஸ்ராயில், மீகாயில், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், நான், நீ இருக்கையா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் சொல்வானா, ஜிப்ரீலுக்கு மௌத்து வரட்டும், இஸ்ராஃபிலுக்கு மௌத்து வரட்டும், மீகாயிலுக்கு மரணம், வரட்டும். அதே மாதிரி அரிசை சுமக்கக்கூடிய எட்டு மலக்குமார்களுக்கும் மரணம் வரட்டும். அதே மாதிரி இஸ்ராயில் எல்லாருடைய ரூஹையும் வாங்குவாங்களாம். வாங்கிட்டு வருவாங்களா? அப்ப அல்லாஹ்ட்ட கேட்பாங்களா, யா அல்லாஹ், எல்லாரும் இந்த உலகத்துல மூத்தாயிட்டாங்க யா அல்லாஹ். அல்லாஹ் கேட்பானா, இப்ப யார் இருக்கா? நீ இருக்க, நான் இருக்கேன் யா அல்லாஹ். உனக்கும் மரணம் வரட்டும், உனக்கும் மரணம் வரட்டும். அப்ப இந்த உலகத்துல யாரும் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். இந்த துன்யாவுக்கு என்ன அர்த்தம்னா, தஃசீர் கிதாப்ல எழுதுவாங்க, இந்த துன்யாவுக்கு மட்டமானது என்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட மட்டமான துன்யாவுக்காக வேண்டித்தான் நம்ம எல்லா அமல்களையும் செஞ்சு கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த துன்யா வேண்டும் தான், இல்லை என்று சொல்லல. இந்த துன்யா வேண்டும், எதுக்கு வேண்டும்? செல்வத்துக்கு வேணும், வீட்டுக்கு வேண்டும், அதே மாதிரி நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு வேண்டும், செல்வம் நல்ல வழியில செலவழிக்கிறதுக்கு வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த துன்யாவை நோக்கமாக வைத்துக் கொள்கிறார்கள். நோக்கம் எப்படி இருக்க வேண்டும்? ஆகிரத்தான் நோக்கம் இருக்க வேண்டும். அதனுடைய காரணம் இந்த உலகமாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, நீனும் ரூஹ வாங்கிரு என்பதாக அல்லாஹ் சொல்லுவானா. அப்ப அவங்களும் ரூஹ வாங்கிடுவாங்களா? அப்ப அவங்க சொல்லுவாங்களா, யா அல்லாஹ், இந்த உலகத்துல எல்லாருடைய ரூஹ நான் தான் யா அல்லாஹ் வாங்கினேன். நீ சொல்லுவ இவங்களுக்கு இப்படி எடு இப்படி எடுன்னு, நான் அசால்ட்டா எடுத்துருவேன் யா அல்லாஹ். இப்ப நான் ரூஹு வாங்கும் போது அந்த வலி எனக்கு தெரியுது யா அல்லாஹ். ஒரு ரூஹ ஒரு மனிதன் மூத்தாயிட்டார்னா அவருடைய ரூஹ வாங்க வரும்போது, ரூஹ் உடல்ல இருந்து எடுக்கப்படும் போது எந்த அளவுக்கு வலி இருக்கும் என்று இப்ப நான் உணர்கிறேன் என்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப அல்லாஹ் எல்லாத்தையும் மரணமாக்கிடுவான். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அனஜப்பார் அனமுத்தகப்பீர், எங்கடா போனீங்க, பெருமை அடிச்சிருக்கீங்களடா, நான் தான் இந்த உலகத்துல நிரந்தரமாக இருப்பேன், நான் இந்த உலகமே எனக்கு தான் என்பதை சொன்னீர்களடா, எங்கடா போனீங்க? அனமாலிக், நான் தான அரசன், நான் தான அரசன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவானா. இப்ப இதெல்லாம் முடிஞ்சிரும், கியாமத் நாள் வந்துரும். இப்ப எல்லா மனிதர்களும் அவங்க அவங்க இடத்துல இருப்பாங்க. இப்ப அல்லாஹ் தஆலா யாரை எழுப்புவானா? இஸ்ரா இஸ்ராயில் எழுப்புவானா. இது மாதிரி உன்னை எழுப்பிட்ட, நான் கொடுத்த அமானிதம் எங்கள் என்பதாக அல்லாஹ் கேட்பானா. யா அல்லாஹ், நீ கொடுத்த அமானிதம் எனக்கு தெரியல யா அல்லாஹ், என்னது யா அல்லாஹ் உன்னோட அமானிதம்? யா அல்லாஹ், இதை பத்தி மீகா மீகாயிலுக்கு தெரியும் யா அல்லாஹ், மீகாயில கூட்டிட்டு வாங்க. அதே மாதிரி மீகாயில் வருவாங்க. இது மாதிரி அல்லாஹ் கேட்பானா, நான் கொடுத்த அமானிதம் எங்கப்பா? அப்ப மீகாயில் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் எனக்கு தெரியாது யா அல்லாஹ். அதே மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு தெரியும் யா அல்லாஹ், அவங்களை கூட்டிட்டு வாங்க. அதே மாதிரி அல்லாஹ் கேட்பானா, நான் கொடுத்த அமானிதம் எங்கப்பா என்பதை கேட்கும் போது அவ சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் நீ கொடுத்த அமானிதம் எனக்கு தெரியல யா அல்லாஹ்.
அப்ப எல்லா நபிமார்களையும் கூப்பிட்டு அல்லாஹ் கேட்பானா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வரையும் அல்லாஹ் கேட்பானா, நான் கொடுத்த அமா அமானிதம் எங்க? எல்லாரும் சொல்லிடுவாங்களா, யா அல்லாஹ் எனக்கு தெரியாது யா அல்லாஹ், நீ கொடுத்த அமானிதத்தை பத்தி நான் கேள்வியே படலை யா அல்லாஹ், எனக்கு தெரியாது யா அல்லாஹ். இவங்களுக்கு தெரியும் யா அல்லாஹ். இறுதி நபியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியும் யா அல்லாஹ், நீ கேட்டு பாரு யா அல்லாஹ். அதே மாதிரி அவங்கள கூட்டிட்டு வாங்க. அதே மாதிரி அவங்களையும் கூட்டிட்டு வருவாங்க. வந்து அல்லாஹ் கேட்பானா, முஹம்மதே, யா முஹம்மத், ஓ முஹம்மதே, நான் கொடுத்த அமானிதம் எங்க கேட்கும் போது அப்ப அல்லாஹ் அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்களா, யா அல்லாஹ் நீ கொடுத்த அமானிதம் இந்த உலகத்துல யார் யாரெல்லாம் குர்ஆனை மரணம் செய்தார்களோ, நீ கொடுத்த அமானிதம் குர்ஆன் தான் யா அல்லாஹ், நீ கொடுத்த குர்ஆனை நான் பல நபர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன், சஹாபாக்கள் அதே மாதிரி பின் தொடரக்கூடிய மக்களுக்கெல்லாம் நான் கற்றுக் கொடுத்தேன். அதுல சில நபர்கள் குர்ஆனை மரணம் செய்தார்கள், ஹாஃபிஸாக ஆகினார்கள், அதே மாதிரி ஆலிமாக ஆகினார்கள். இந்த குர்ஆனை எப்படியெல்லாம் விளங்கணுமோ அப்படியெல்லாம் விளங்கினார்கள். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, இந்த உலகத்துல யார் யாரெல்லாம் குர்ஆனை மரணம் செய்தார்களோ அவங்கள கூட்டிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல யார் யாரெல்லாம் குர்ஆனை உள்ளத்துல வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாம் நிப்பாங்க அல்லாஹ்வுக்கு முன்னாடி. இரண்டாவதாக சொல்லி காட்டுவாங்க, யா அல்லாஹ் நீ கொடுத்த குர்ஆனை விளங்கினார்கள் யா அல்லாஹ் ஆலிமார்கள். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, கூட்டிட்டு வாங்க, யார் யாரெல்லாம் ஆலிமோ கூட்டிட்டு வாங்க. அதே மாதிரி முதலாவது அந்தஸ்துல ஹாஃபிலாக்கள் இருப்பாங்க, இரண்டாவது வந்து என்னன்னா ஆலிமார்கள் இருப்பாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்களா, யா அல்லாஹ் நீ கொடுத்த குர்ஆனை என்ன பண்ணல, விளங்கவும் இல்லை, உள்ளத்துல இல்லவும் இல்லை யா அல்லாஹ், ஆனா ஓதுனாங்க யா அல்லாஹ், இந்த உலகத்துல குர்ஆனை கற்றுக்கிட்டு ஓதுனாங்க யா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அவங்களே கூட்டிட்டு வாங்க. அப்ப கியாமத் நாள்ல யாருக்கு அந்தஸ்து இருக்கு? யாரு குர்ஆனை மரணம் செய்தார்களோ, யாரு குர்ஆனை விளங்கினார்களோ, யாரு குர்ஆனை கற்று ஓதினார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கியாமத் நாள்ல இந்த அந்தஸ்தை கொடுப்பான். அப்ப குர்ஆனை ஓதாதவங்களுக்கு என்ன அந்தஸ்து? அல்லாஹ் சொல்லுவானா, இவங்களை பார்க்கவே மாட்டேன் என்பதா அல்லாஹ் சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம யோசிச்சு பார்க்கணும். குர்ஆனை குர்ஆனாக விளங்க வேண்டும். குர்ஆனை நம்ம எப்படி மதிக்கிறோமோ அப்படித்தான் நம்ம கியாமத் நாள்லயும் சரி, கபர்லையும் சரி, நமக்கு நமக்கு அது ஷஃபாத் செய்யும். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை அதிக அதிகமாக ஓத வேண்டும். குர்ஆனை அதிக அதிகமாக ஓத வேண்டும். எத்தனை நபர்கள் ஓதுகிறார்கள் குர்ஆனை? முந்தைய காலம் இருந்தது, சின்ன பிள்ளைகளை மக்தபுக்கு அதிகமா வருவாங்க. சின்ன பிள்ளைகள்லாம் எல்லா ஊர்லயும் சரி, இந்த ஊர்ல எல்லா ஊர்லயும் சரி, மக்தபுக்கு பிள்ளைகளை ஆர்வப்பட்டு சேர்ப்பார்கள். இப்ப என்ன என்று கேட்டால், எதுக்கு ஆர்வப்படுறாங்க என்று கேட்டால், ஸ்கூலுக்கு எட்டரை மணிக்கு வேன் வந்துடும், பிள்ளை ஏழு மணிக்கெல்லாம் கிளப்பணும். ஏழு மணிக்கு பள்ளியில மக்தப் ஓடிக்கிட்டு இருக்கோம், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மக்தபு. ஆனா இவங்களோட ஆர்வம் எங்க போகுதுன்னா, இது மாதிரி ஸ்கூலுக்கு எட்டரை மணிக்கு வேன் வந்துடும், ஏழு மணிக்கு எழுப்பிவிடு பிள்ளைய, குளிச்சு விடுவாங்க, தலைவாரி விடுவாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. ஸ்கூலுக்கு கொடுக்கிற கண்ணியம் கூட இந்த குர்ஆனுடைய மக்தபுடைய கிளாஸுக்கு கொடுக்கறது இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை நம்ம தான் ஓதல, நம்மளும் இன்ஷா அல்லாஹ் கத்துக்கிருவோம். நம்முடைய வீட்டில் உள்ள பிள்ளைகளையும் நம்ம சொல்லி மக்தபுக்கு வர சொல்லுவோம். இந்த இந்த பள்ளியிலே மக்தப் நடக்குது, இந்த உலக இந்த தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லயும் மக்தப் நடக்குது. ஆனா போவதா ஆள் இல்லை, போவதா ஆள் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, மக்தப் சம்பந்தமா எல்லா கிதாபையும் கொண்டு வந்துட்டாங்களா? இதான் இதான் அல்லானா யாரு, நபீனா யாரு, இஸ்லாம்னா என்ன, மார்க்கம்னா என்ன, எல்லாத்தையும் ஒரு கிதாப் மூலியமா சொல்லி கொடுத்துட்டாங்க. இதையெல்லாம் மக்தப்ல நடத்தணும்னு மக்தப்லையும் நடத்திட்டு தான் வராங்க. ஆனா பிள்ளைகளை காணோமே, பிள்ளைகளை காணோமே. யாரு காரணம்? பெற்றோர்கள் தான் காரணம். இன்னும் சொல்லுவார்கள், நான் முன்னாடியே சொன்னேன், நீங்க யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. ஒரு பிள்ளை பிறந்துச்சு, ஒரு பிள்ளை பிறந்தோன்னா கொஞ்ச நாள் கழிச்சு குர்ஆனை கத்துக் கொடுக்கல, மக்தபுக்கு அனுப்பல. அதே மாதிரி அவன் பாலிக அடைஞ்ச பிறகு அவன் பாலிக அடைஞ்ச பிறகு குர்ஆனை கத்துக் கொடுக்க வேண்டும் கத்துக் கொடுக்கவில்லை என்று கேட்டால் அவன் உன் தகப்பனாக இருக்க தகுதி இல்லை என்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால நம்ம எல்லாம் நாமும் குர்ஆனை ஓதணும், வீட்டில் உள்ள பிள்ளைகளும் குர்ஆனை கத்துக் கொடுக்கணும். நம்ம கத்துக்க கத்துக்கொள்ள முடியாது, கத்துக் கொடுக்க முடியாது. காரணம் என்னவென்று கேட்டால் நமக்கெல்லாம் வேலை இருக்கும். அதனால தான் எல்லா பள்ளியிலையும் மக்தப் வச்சிருக்காங்க. எல்லா பள்ளியிலையும் மக்தப் வச்சிருக்காங்க. வச்சிருக்க காரணம் என்னவென்று கேட்டால் எல்லா பிள்ளைகளும் ஓத வேண்டும், எல்லா பிள்ளைகளும் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்காக வேண்டிதான் இதுக்குன்னு ஒரு தனி ஜமாத்து போட்டு மக்தப் நடத்துறாங்க. இந்த பள்ளியிலே நடக்குது, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பள்ளியிலும் மக்தப் நடக்குது. ஆனா பள்ளியில பசங்க தான் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, பள்ளி முடியும் போதுதான் ஸ்கூலை விட்டு வராங்க, பள்ளி முடியும் போதுதான் விளாண்டுட்டு வராங்க. வீட்டுக்கு வரும்போது என்ன சொல்லணும்? பள்ளிக்கு போறியா இல்லையாடா, நீங்க தான் சொல்லணும். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு மதிச்சு வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.